இன்டர்நெட்டில் ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு விஷயத்தை தகவல் கேட்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், நேரடியாக விக்கிபீடியான்றதை தான் தேடி கண்டுபிடிப்போம். எந்த ஒரு டேட்டாவும் நம்ம வந்து விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய விஷயம் தான் இருக்குமோ அந்த விக்கிபீடியா டேட்டா தான் வந்து நம்பகத்தன்மைன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது வந்து விக்கிபீடியா பற்றி பல்வேறு புகார்கள் வந்து இந்திய தகவல் தொ- தொழில்நுட்ப அமைச்சருக்கு வந்து அமைச்சகத்துக்கு பல்வேறு புகார் வந்திருந்தன. இந்த புகார் தொடர்பாக வந்து அமைச்சகம் வந்து விளக்கம் கேட்டு விக்கிபீடியாவுக்கு கடிதம் எழுதியிருந்தது கடந்த நவம்பர் மாதம். அப்படி இருக்கும்போது இதுக்கிடையில வந்து இன்னொரு விஷயம் வந்து அது முன்னாள் சிஇஓ வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் சொன்னார். விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய எல்லா தகவலும் உண்மையாக இருந்தும் சில தகவல் பொய்யாகவும் இருக்கலாம், அதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது ஆத்தர் வந்து அதாவது அந்த எடிட்டர் பொறுப்பாளர் வந்து அவங்களே இருக்கிறனால வந்து அவங்க என்ன வேணாலும் எடிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இலவசமான இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கனால வந்து எல்லா தகவலும் உண்மை என்று நம்ப முடியாது, பல்வேறு தகவல் பொய்யாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பாருங்க?
எவ்வளோ ஒரு மோசமான செய்தி இதுன்னு பாருங்க. இன்னைக்கு நீங்க விக்கிபீடியா அப்படின்னாலே எல்லா எந்த விஷயத்தை நீங்க சர்ச் பண்ணாலும் உங்களுடைய சர்ச்சினுடைய ரிசல்ட்ல முதல்ல வந்து நிற்கக்கூடியது விக்கிபீடியா. நீங்க விக்கிபீடியால தான் போய் தேடுறீங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனா நீங்க தேடுற எந்த விஷயமும் முதல்ல இடத்துல அந்த விக்கிபீடியால தான் வருங்கும் போது நீங்க அந்த விக்கிபீடியாவை ஆட்டோமேட்டிக்கா யாரா இருந்தாலும் பார்ப்பாங்க. அப்ப இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு விஷயம் பாருங்க, விக்கிபீடியாவில் வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உண்மை என்று எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அப்ப எல்லா விஷயங்களுமே எங்களுடைய விக்கிபீடியால இருக்குன்னு பெருமையாக சொல்றவங்க எப்படி ஒரு ஃபேக்ட் செக் செய்யாமல் ஒரு விஷயத்தை நீங்க அலோவ் பண்றீங்க? அப்ப இத்தனை கோடான கோடி மக்கள் உலகம் எங்கும் ஒரு விஷயத்தை சர்ச் பண்ணி பார்க்குறவங்க அப்ப பொய்யான ஒரு விஷயத்தை அவர்கள் நம்ப வைக்கப்படுகிறார்களா? நீங்க ஒரு நம் அதுல உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் அப்ப இது ஒரு சமுதாயத்தையே வந்து நீங்க தவறாக வழிநடத்தலையா அப்படிங்கக்கூடிய கேள்வி வரும் பொழுது அப்ப என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இதுல வந்து ட்ரூத் அப்படிங்கிறது வந்து ஆஹ் மாறும், அந்த ட்ரூத்துங்கிறது ட்ரூத்துங்கிறது ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றாங்க. நமக்கு அந்த இடத்துல புரியல, ட்ரூத் எப்படி மாறும்? உண்மைங்கிறது இதுதான் உண்மை, இது உண்மைன்னா அதுதானே உண்மையாக இருக்க முடியும். இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, இது ஒரு கேமரா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கேமராங்கிறது உண்மைதான். நீங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது கேமரா மாதிரி தெரியல, உங்க பார்வையில ஒண்ணு தெரியல, அவர் பார்வையில வெவ்வேறு பார்வையில தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது வெவ்வேறு உருவமாக உங்களுக்கு தெரியலாம். ஆனா அந்த உண்மைங்கிறது ஒண்ணுதானே, கேமராங்கிறது தானே உண்மை. அது எப்படி மாறும்? அந்த எக்ஸிஸ்டன்ஸ் அதுதானே. அப்ப இப்படி வந்து ஒரு கருத்தை இன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிக மோசமான ஒன்றாக பார்க்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இப்போ இவங்க அதை கேட்டுட்டு இந்திய அரசாங்கம் இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற சூழ்நிலையில இப்போ வந்து இந்த ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. அப்ப என்னன்னா இந்த மாதிரியான இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்களில் இருக்கிறவர்கள் நெரேட்டிவ்களை செட் பண்ணுறதுக்கு இவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்போ ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை நீங்கள் போட்டுட்டு அதில் வந்து பொய்யான விஷயம்னுலாம் நீங்கள் ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஒன்று போடுறீங்க, அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, பெரிய எந்த ஒரு ஃபேக்சுவல் ஃபேக்ட் எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது. அந்த ஃபேக்டை யாரும் செக், ஏன்னா அவர் சொல்லிட்டாங்க எங்களோட நோக்கம் அப்படிங்கிறது வந்து நாங்கள் ஃபேக்ட்டு செக் பண்ணி ஒரு செய்தியை கொடுக்குறதெல்லாம் எங்களுடைய வேலையில், இன்னும் சொல்லப்போனால் பர்ஃபெக்ஷன் அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க அவங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடியது நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய ஒரு என்சைக்ளோபீடியாவாக இன்றைக்கி அது இருக்க ஒரு மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்க. அப்போ it's not a neutral இல்லையா? ஒரு ஹிஸ்ட்ரி பற்றியோ இல்லை ஒரு ஆளை பற்றியோ ஒருத்தர் எதை பற்றியோ இல்லை ஒரு க்ரைம் சம்பவம் நடந்திருக்கிறத பற்றியோ இல்லை ஏதோ ஒரு நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றியோ நீங்கள் இப்போ அதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒன்றா அந்த ஃபேக்ட் அப்படியே இருக்கணும். அதில் வந்து யாருடைய பார் யார் எழுதுகிறாங்களோ அவனுடைய பார்வை, அவங்களோட கனோட்டேஷன், அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அது அதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது எப்படி ஒரு செய்தியாக என்னால் பார்க்க முடியும்? அதை எப்படி ஒரு வரலாற்று உண்மையாக நான் பார்க்க முடியும்? அப்போ எனக்கு என்னோட மைண்ட் செட்டில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு நெரேட்டிவ் நான் எழுதுறேன்னா அப்போ அந்த நெரேட்டிவை ஒரு சமூகம் நம்பி அதை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ வந்து ஒரு பொறுப்பின்மை. அப்போ இது விக்கிபீடியாவினுடைய ஒரு இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு அரகன்ஸை தான் காமிக்கிறது, ஒரு பொறுப்பின்மையை தான் காமிப்பதாக நான் பார்க்கிறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சரி அப்போ இந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவை நீங்கள் இன்னைக்கு படிச்சுட்டு அதுதான் உண்மை என்று நான் நம்பி அந்த நெரேட்டிவ் வந்து என்னுடைய மனசில் என்னெல்லாம் ஏற்படுத்தும், இது வந்து பல பிரிவினைவாத ஒரு இப்போ இந்த நாட்டை பற்றின ஒரு கருத்தாக்கம், அந்த கருத்தாக்கங்களை மனசில் வச்சுட்டு அதை பற்றின ஒரு விஷயங்கள் வரும் பொழுது ஒரு பிரிவினைவாதத்திற்கோ இல்லை ஒரு தவறான ஒரு புரிதலுக்கோ அந்த மாதிரியான சித்தாந்தங்கள் வந்து துணை போகாதா? இந்த கேள்விகளை ஏன் யாரும் இன்னும் கேட்கல அப்படின்னு புரியல. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா டீப் ஸ்டேட் அப்படின்னு ஒரு பேர் வேறு வச்சிருக்காங்க. அப்போ இன்னைக்கு சமூக வலைதளங்களை வந்து இந்த மாதிரி தவறான கருத்துக்கள், தவறான நெரேட்டிவ் செட் பண்ணுறது, இது போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்தாவிட்டால் அந் எந்த நாடாக இருந்தாலுமே அந்த நாடுக்கு அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு விஷயம் எடுத்துட்டிங்கன்னா அமெரிக்காவில் நடந்த அந்த கல் நம்ம இந்தியாவில் பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இது எப்படி எல்லா நாடுகளுக்குமே இது சிக்கல் தான் அப்படிங்கிறதுக்கு சொல்ல வரேன். அமெரிக்காவில் அந்த பிளாக் வித் மேட்டர்ஸ் எப்படி அது ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து எந் எந்த அளவுக்கு அது கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதற்கு இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் கட்டமைக்கப்பட்டு என்னெல்லாம் அந்த சமயத்தில் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், எங்காவது நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது எந்த வகையிலையுமே எந்த இதுலேயுமே உண்மையாக இருக்காது. ஆனால் அதுக்காக நீங்கள் ஒரு நெரேட்டிவை நீங்கள் செட் பண்ணி அதை ஒரு அதை நீங்கள் போடும் பொழுது அதை பம்பாடு பண்ணி அதுக்கப்புறம் அதை ஒட்டி பல சம்பவங்கள் பல இதெல்லாம் நடந்து முடிஞ்சிரும். அப்புறம் அதை மு எல் அனைத்து முடிஞ்ச பிறகு அதனுடைய உண்மை என்ன, அது ஆக்சுவல் மெசேஜ் என்ன, இதுதான் அப்படிங்கிறது வரத்துக்குள்ளார இங்கே காட்டு தீயாக பரவி பல சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிருமே. அப்போ இதுக்கெல்லாம் யார் அதை பொறுப்பேற்க போகிறார்கள்? அப்போ இன்னைக்கு வந்து இந்த டிஜிட்டல் மீடியா, இந்த டிஜிட்டல் மீடியாவில் வரக்கூடிய இந்த தகவல்கள், ஏன்னா இன்னைக்கு உங் அந்த தகவலுங்கிறது வந்து எங்கேயோ போய் நெட் சென்டரில் உட்காந்து பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் உட்காந்து உங்களுடைய மொபைலில் நீங்கள் ஒரு நிமிஷம் நீங்கள் ஜஸ்ட்டு டைப் பண்ணாலே எல்லா மெசேஜும் உங்கள் கைக்குள்ளே வரப்போகிறது. அந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு உலகம் சுருங்கி விட்டதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கும், நம்ம கிட்ட இருக்கு எல்லாமே. அப்போ எவ்வளோ ஒரு பொறுப்பு இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் எப்படிப்பட்ட ஒரு பொறுப்பற்ற பதிலை இன்னைக்கு இந்த விக்கிபீடியா சொல்லியிருக்கு. இதுதான் நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ இன்னைக்கு இந்திய அரசாங்கம் இந்திய அரசாங்கம் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உலக நாடுகள் அனைத்துமே கூட இந்த டிஜிட்டல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி இதில் வரக்கூடிய கருத்துக்கள் வந்து தவறாக இல்லாமல் ஒரு சரியான ஒரு ஃபேக்ட், ஏன்னா ஏன்னா ட்ரூத்துங்கிறது மாறிக்கிட்டே இருக்குன்ற மாதிரியான கதைகள் எல்லாம் சொல்லாமல் உண்மை என்றால் உண்மை, அதுதான் இருக்கணும். அதுக்கு மாறி தவறான செய்தி வந்தால் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தது தவறானது என்று போடக்கூடிய அந்த துணிச்சலும் அங்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்து இதை கொண்டு வராட்டா, இல்லை இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தாகவிட்டால் தேவையில்லாத ஒரு நெரேட்டிவ் செட்டிங் மூலமாக இன்னைக்கு வந்து அந்த நாட்டினுடைய பண்பாடு, அவங்களுடைய நாட்டினுடைய விழுமியங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துதல், இந்த மாதிரி என்ன வேணால் செஞ்சு அந்த நாட்டை சீரழிக்கிறதற்கு முடியும். இப்போ உதாரணத்துக்கு வேட்டையன் படத்துல ஒரு செய்தி வருது. அந்த செய்தியில என்ன முதல்ல எடுத்தோடனே முதல் சீன்லேயே அவன் அதை போடுறான். ஏன்னா இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் வருவதற்கு முன்னாடி இந்தியாவில் கல்வி யாருக்கும் கொடுக்கப்படவில்லை, பிரிட்டிஷார் வந்து தான் நீங்கள் கல்வியே கொடுக்கப்பட்டதுன்னு. ஆனால் உண்மை என்ன? மன்ரோ ரிப்போர்ட் கூறுவது என்ன? பியூட்டிஃபுல் ட்ரீல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ன? மகாத்மா காந்தி சொன்னது என்ன? இந்த நாட்டினுடைய கல்வி எப்படி, எங்கள் நாட்டில் ஒரு இந்த நாட்டில் வந்து ஒரு கல்வியினுடைய நிலையே சரியில்லாமல் இருந்ததுன்னா ஏசியாவினுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகமான நாலந்தா பல்கலைக்கழகம் எப்படி இருந்திருக்க முடியும்? இதெல்லாம் பிரிட்டிஷ் வரத்துக்கு முன்னாடி இருந்தது தானே. பிரிட்டிஷ் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வைக்கலையே.
எவ்வளவு புலவர்கள், எத்தனை மகான்கள், எத்தனை அறிவியல் கண்டுபிடிப்புகள், எத்தனை விஷயங்கள் இங்கே இருந்திருக்கின்றன. அதெல்லாம் எப்படி இருந்தது? இன்னைக்கு எவ்வளோ தொல்பொருள் ஆராய்ச்சியில் வந்து எவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு கண்டெடுக்கப்படுகின்றது, எவ்வளோ சைட்ஸ் இருக்குது இன்னைக்கு. அதெல்லாம் எப்படி செஞ்சாங்க? படிக்காம செஞ்சாங்க? அப்போ எப்படி ஒரு பொய்யான ஒரு விஷயம் அந்த படத்தின் மூலமாக கட்டமைக்கப்பட்டது? இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மீடியாவை அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக நீங்கள் கையாளல. இன்னைக்கு ஏதோ தியேட்டரில் போய் சினிமா பார்க்குறவங்க தான் தெரிஞ்சுக்குவாங்கிறது கிடையாது. இதே தான் ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்க போகுது. இப்போ வரைக்கும் ஓடிடி பிளாட்ஃபார்மில் அதே விஷயம் போய் கொண்டு தான் இருக்கிறது. அப்போ இதை பார்க்கக்கூடிய மாணவர்கள், இதை பார்க்கக்கூடியவர்களுடைய மனசில் என்ன ஆகும்? இந்த நாட்டை பற்றின ஒரு இழிவான ஒரு மனப்பான்கு வரும். அதை தான் சொன்னேன், நாட்டை சீரழிப்பது. அப்போ நம்ம இந்த நாட்டில் எதுவுமே இல்லை போல இருக்குது அப்படிங்கிற எண்ணம் தான் வரும் இன்றைய மாணவர்களுக்கு அதை பார்க்கும்பொழுது. இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணாகவிட்டால் இந்த ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை நாட்டில் உருவாகும். இது நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த நாடாக இருந்தாலும். அதனால் இதில் வந்து குறிப்பாக நம்ம இந்தியா இதில் வந்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இதற்கு அணுக வேண்டும். இதற்கான இதை கட்டுப்படுவதற்கு கட்டுப்படுத்துவதற்கான என்னென்ன வழிகள், முறைகள், நடைமுறைகள் இருக்கின்றன என்பதை சீக்கிரமாக கண்டறிந்து, ஏற்கனவே இவங்க வந்து கிரீவன்சஸ் எல்லாம் சொல்கிறதுக்கு போர்ட்டல்லாம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த போர்ட்டல்லாம் வந்த மாதிரியே தெரியல. அந்த மாதிரி இதில் கொஞ்சம் அலட்சியமாக இல்லாமல் இதில் மிகுந்த கவனம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.